அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்க இவ்வளவு நேரம் இதை பார்த்திருப்பீங்க. இது என்ன அப்படின்னா பைத்துல் அன்கபூத், அதாவது சிலந்தியோட வீடு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த சிலந்தியோட வீடை பத்தி சூரா அன்கபூத்ல ஒரு ஆயத்து சொல்றான். மஸலல்லதீன தஹது மின் தூனில்லாஹி அவுலியா கமஸலில் அன்கபூத் தஹதத் பைத்தன் வ இன்ன அவ்ஹனல் புயூதி லபைத்துல் அன்கபூத் லவ் கானு யஅலமூன். அல்லாஹ் அல்லாதவங்களை பாதுகாவலனா எடுத்துக்கொள்றவங்களுக்கு சிலந்தியோட வலை உதாரணம் போன்றது. அதாவது சிலந்தி வந்து வீடு கட்டுது, ஆனா வீடுகள் எல்லாம் பலகீனமானது இந்த சிலந்தியோட வீடு தான். எதுக்கு அல்லாஹ் தஆலா இப்படி சொல்றான்னா, சிலந்தியோட வீடு வந்து சிலந்தியோட வீடா காற்று கூட லேசா உடைச்சிரும். அதனால அல்லாஹ் அல்லாதவங்களை பாதுகாவலனா எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு உதாரணம். அல்லாஹ் அல்லாதவங்க மேல நம்பிக்கை வைக்கிறது இந்த சிலந்தியோட வலைய போன்றதுதான். அது வந்து பலகீனமானது. இந்த சி- இந்த ஆயத்துல வந்து அல்லாஹ் தாலா அன்கபூத் அப்படின்னு பெண்பாலை பத்தி சொல்லியிருக்கான். எதுக்காக அல்லாஹ் தாலா இங்க பெண்பாலை பத்தி சொல்லியிருக்கான்றத பத்தி பார்ப்போம்.
அல்லாஹ் தாலா ஏன் பெண்பாலை பயன் பயன்படுத்திருக்கான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அன்கபூத் அப்படிங்கிற ஒரு சொல்ல வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்க்கலாமா? ஆண் சிலந்தியையும் பெண் சிலந்தியையும் குறிக்கிறதுக்காக தான் இலக்கண மேதைகள் வந்து அன்கபூத் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துவாங்க. அல்லாஹ் தாலா இங்க எதை பத்தி சொல்லியிருக்கான்னு பார்த்தா பெண் சிலந்தி. ஏன்னா பெண் சிலந்தியால தான் வலையை கட்ட முடியும். இந்த சிலந்தியோட வலை வயிற்றுல வந்துட்டு ஒரு விதமான பசை உருவாகும். அந்த பசையை வச்சு இந்த வலையை கட்டும். ஆண் சிலந்திக்கு என்னதான் வலிமை இருந்தாலும் அதனால வந்து இந்த வலையை கட்ட முடியாது. இதை வந்து அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன்ல ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டான். ஆனா இன்னைக்குதான் அந்த விஞ்ஞானிகள் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சொல்ல போனா இந்த சிலந்தியோட வலையில வந்து எதுக்காக அந்த சிலந்தி கட்டுதுன்னா வாழ்றதுக்காக இல்ல, அதாவது தனக்கு உணவுக்காக. ஏதாவது ஒரு பூச்சி இந்த சிலந்தி வலையில வந்து ஒட்டுச்சுன்னா அதுல இருக்க அந்த பிசு பிசுப்பு தன்மையால அந்த பூச்சி அந்த சிலந்தி வலையிலேயே ஒட்டிக்கிறோம். ஏதாவது இதுக்குள்ள வந்துச்சுன்னா திரும்ப உயிரோட போக முடியாது. இப்படி இன்னைக்கு வந்து இன்னைக்குள்ள விஞ்ஞான அறிஞர்கள் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அல்லாஹ் தாலா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இதை குர்ஆன்ல சொல்லிட்டான். இந்த சிலந்தி வலையில வந்து அல்லாஹ் தாலா நமக்கு இன்னொரு படிப்பினையும் வச்சிருக்கான். அது என்னன்னு பார்க்கலாம்.
وَإِنْ أَوْهَنَ الْبُيُوتَ لَبَيْتُ الْعَنْكَبُوتِ لَوْ كَانُوا يَعْلَمُونَ. The spider who builds house, but the weakest of all houses is the spider house, if they only knew.
இந்த சிலந்தியோட வீட்டை அல்லாஹ் தாலா பலகீனமானது அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த சிலந்தியோட வீட்டுல என்ன நடக்குதுன்னு இப்ப உள்ள அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆராய்ச்சியோட முடிவு என்னதுன்னா, இந்த சிலந்தி இருக்குல்ல, இந்த நடுவுல வீட்டோட நடுவுல வந்து தனது முட்டைகளை வந்து வைக்குமா. அப்படி உணவு கிடைக்காத சமயத்துல அந்த பெண் சிலந்தி என்ன பண்ணும்னா அந்த முட்டைகளையே சாப்பிட்டுருமா, தன்னுடைய குழந்தைகளையே சாப்பிட்டுருமா. இதை வந்து இன்னைக்குள்ள அறிஞர் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அல்லாஹ் தாலா நமக்கு இதுல என்ன படிப்பினை வச்சிருக்கான்னு தெரியுமா? ஒரு குடும்பங்கிறது வந்து நம்ம வீடுங்கிறது வந்து நம்ம பல பலமானதா, நம்ம வீடு பலகீனமானதாங்கிறது வந்து எதை வச்சு தெரியுமா தெரியும்? நம்ம குடும்பத்துல வாழ்றவங்களை வச்சுதான்.
ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து சண்டை சச்சரவு இல்லாம வாழ்றதை வச்சுதான் அந்த குடும்பம் பலமானதா பலவீனமானதா அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்ல அப்படிங்கறத வந்து நம்ம சொல்ல முடியும். இதை வந்து அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன்ல வந்து நமக்கு சொல்லியிருக்கான். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆயத்துல அல்லாஹ் தாலா குர்ஆன்ல எத்தனை படிப்பினை வச்சிருப்பான். இந்த ஒரு ஆயத்துல இத்தனை படிப்பினைகள் இருக்கு. இலக்கண கருத்து இருக்கு, இன்னும் விஞ்ஞான கருத்துக்கள் இருக்கு, நம்ம வீட்டுக்கு தேவையான கருத்துக்கள் இருக்கு. அப்ப குர்ஆன்ல அல்லாஹ் தாலா எவ்வளவு படிப்பினைகளை வச்சிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. ஆக இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்ம குர்ஆனை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா நம்மளை ஆக்கி அருள் புரியணும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.